நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் Royal Enfield அதிக ப்ரைஸில் வர Continental G T six fifty இந்த வண்டியோடைய ப்ரைஸு ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஒரே வீடியோவில் இந்த வண்டியில் வர Base மாடலும், அதாவது விலை கம்மியான மாடலும், இருக்கிறதுல டாப் மாடலான விலை அதிகமான மாடலும், Alloy வீல் வர மாடலும், மொத்தம் மூணு வண்டிங்களுடைய ப்ரைஸுமே நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ இங்கே பார்க்குற இந்த வண்டியோட விலை தாங்க இருக்கிறதுல விலை அதிகம். Mister clean Continental G T six ஃபிஃப்டின்ற இந்த வண்டியோட விலை தான் இருக்கிறதுலே அதிகமான விலை. அடுத்து Base மாடலான இந்த பிரிட்டிஷ் ரேசிங் கிரீன் இந்த வண்டியும், இதுக்கு அடுத்து வர போகிற ராக்கெட் ரெட் அப்படின்ற இந்த ரெண்டு வண்டியும் தாங்க இருக்கிறதுலே விலை கம்மியானது. இதுலையுமே டாப் மாடலில் என்ன இருக்கோ அதே தாங்க இருக்கும். Dual channel A B S, spoke wheel, twin cylinder engine, double silencer அப்படி இந்த வண்டி பார்க்கறதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த rocket red and British racing green முன்னாடியே சொன்ன அந்த வண்டியும் இது ரெண்டும் தாங்க இருக்கிறதுலே விலை கம்மியானது. ரெண்டுமே சேம் விலை தான். டாப் மாடலுக்கும் இதுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்காது, இந்த கலர் மட்டும்தாங்க. அதில் குரோம் நிறைய ஆட் ஆயிருக்கும். இதில் குரோம் ஆட் ஆகாமல் இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அண்ட் கிரீன் கலர்னு கொடுத்துருப்பாங்க. இந்த Continental G T six fifty இந்த வண்டியில் நிறைய மாடல் ஸ்போக்கிலோட தான் வரும். ஸ்போக்கிலோட அந்த ஓல்டு ஸ்கூல் Royal Enfield லுக்கை கொடுக்குதுங்க. இந்த வண்டியில் Alloy வீல் வர மாடல் ரெண்டே ரெண்டு மாடல் தாங்க இருக்கு. அது பார்க்க நியூ ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு model slip stream blue and apex grey, இந்த ரெண்டு மாடலில் Alloy வீல் கொடுக்குறாங்க. என்ஜின், சைலன்சர் எல்லாமே பிளாக் கோட்டிங்கில் வருது. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த Alloy வீல் மாடல் டாப் மாடலுக்கு அடுத்து இருக்கிற மாடல். இதில் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குங்க. இந்த வண்டிங்களுடைய டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கிலோமீட்டர் பர் ஹவர். வண்டி கொடுக்குற மைலேஜ் எவ்வளோனா கம்பெனி சைட்லேருந்து இருபத்தேழு மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வண்டி சிட்டியில் ஓட்டுறதுக்கெல்லாம் அவ்வளோ சரிப்பட்டு வராதுங்க. லாங் டிரைவ் போகிறது, ஹைவேஸில் அந்த வண்டி நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஹீட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க இன்ஜின்லேருந்து. மற்றபடி இந்த Continental G T six fifty ஒரு சூப்பர் bike தாங்க. இந்த வண்டியை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சத்துலேருந்து நாலரை லட்ச ரூபாய் செலவாகுங்க. வண்டியோட ப்ரைஸ் என்ன, ஆர்டிஓ எவ்வளோ, இன்சூரன்ஸ் எவ்வளோ அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த Continental G T six fifty இதில் டாப் மாடலான மிஸ்டர் கிளீனோட எக்ஸோரூம் ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், ரோட் டேக்ஸ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய், இன்சூரன்ஸ் இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்.
இதோட ஆன்ரோட் ப்ரைஸ் நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் போட்டிருக்காங்க. இவ்வளோதான் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது, இதோட அதிகமாக வரும். அடுத்து இதில் விலை கம்மியான Base மாடலோடைய விலை என்னன்னு பார்க்கலாம். இதில் வர கிரீன் ரெட் ரெண்டுக்குமே சேம் விலை தாங்க. எக்ஸோரூம் ப்ரைஸ் மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய், ரோட் டேக்ஸ் முப்பத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு ரூபாய், இன்சூரன்ஸ் இருபத்தோராயிரத்தி முந்நூற்றஞ்சு ரூபாய். மொத்தமாக வண்டியோட ஆன்ரோட் ப்ரைஸ் மூணு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய். இதுவுமே இன்னும் அதிகமாக தான் வரும். அடுத்த மாடலான அலாய்வீல் மாடலோ மாடலுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அலாய்வீலில் ரெண்டு மாடல் வருங்க. இது ரெண்டுத்துக்குமே ஒரே சேம் ப்ரைஸ் தான். Royal Enfield Continental G T six fifty இருக்கிற top மாடலுடைய ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்துடலாங்க. எக்ஸோரூம் ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், ரோட் டேக்ஸ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய், இன்சூரன்ஸ் இருபத்தோராயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாய். ஆன்ரோட் ப்ரைஸ் நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் போட்டிருக்காங்க. நம்ம இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இதில் வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தாங்க. ஆனால் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வராது, இதோட அதிகமாக வரும். ஆர்எஸ்ஏ, இன்ஜின் வாரண்டி இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ வரும் அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுடைய இந்த வண்டியில் சீட் கவர் பார்த்தீங்கன்னா அவங்க இதில் சீட் கவர் மாதிரி கொடுக்கல, நல்லாவே ஒரு நல்ல ப்ரீமியமான சீட் கவர் கொடுத்துருக்காங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு ரூபாய். என்ஜின் கார்டு இது வந்து குரோம் மாடல் போட்டிருக்காங்க. குரோம் மாடல் என்ஜின், அதாவது சைடு பம்பரு, அதோட விலை மூவாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய். சம் கார்டு சில்வரில் போட்டிருக்காங்க, ஒயிட் கலரில். இந்த வண்டிக்கு அதான் நல்லாயிருக்கும். அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த சம் கார்டு வந்து என்ஜினுக்கு கீழே என்ஜினை பாதுகாக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ஏ, எக்ஸ்டர்ன் வாரண்டி, இன்சூரன்ஸு இதெல்லாம் சேர்த்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரும். இது அதோட டபுள் மடங்கு விலையாக இருக்கிறதுனால நம்ம ஒரு அப் அப்ட்ராக்ட் மேட்டராக தாங்க இருபதாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். ஆர்டிஓ எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய் கேட்பாங்க. இது மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு ரூபாய் வரும். நம்ம இந்த ஆன்ரோட் ப்ரைஸ் மேலே போட்டிருக்க இதுலேயும் நம்ம இதோட இந்த ப்ரைஸை சேர்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரும். இதில் இன்சூரன்ஸ் வந்து இதோட அதிகமாக தாங்க கேட்பாங்க. ஏன்னா இதில் போட்டிருக்க இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, இதோட அதிகமாக தான் இன்சூரன்ஸ் கேட்பாங்க. இன்சூரன்ஸு, ஆர்எஸ்ஏ, என்ஜின் வாரண்டி இதெல்லாம் சேர்த்து நான் இதில் எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் ரூபாய் போட்டு கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்துருச்சுங்க வண்டி. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நம்ம ஆப்ஷன் தான், கம்பெனியில் போட்டாலும் போடலாம், இல்லை வேணாம்னு விட்டுறலாம். அதே மாதிரி ஆர்எஸ்ஏவும் ஆப்ஷன் தான், என்ஜின் வாரண்டி கூட ஆப்ஷன் தான். ஆனால் கம்பல்சரி போட சொல்லுவாங்க. இன்சூரன்ஸ்லாம் கம்பல்சரி தாங்க, மாறும் இன்சூரன்ஸு. இது வந்து top மாடலு. இதில் வந்து லோ மாடல் இருக்குது. அதோட ப்ரைஸ் இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் வருதுன்னு பார்க்கலாம். இதில் நம்ம இந்த வீடியோவில் போட்ட மாதிரியே அந்த British racing green and rocker red அந்த ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரோ ப்ரைஸு, இருக்கிறதுல கம்மியான விலை. அதோட எக்ஸோரூம் ப்ரைஸ் மூணு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய், ரோட் டேக்ஸ் முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றஞ்சு ரூபாய், இன்சூரன்ஸ் இருபத்தோராயிரத்தி முந்நூற்றஞ்சு ரூபாய் போட்டிருக்காங்க. இதோட ஆன்ரோட் ப்ரைஸ் அவங்க வெப்சைட்டில் மூணு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் போட்டிருப்பாங்க. நம்ம இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இதில் வர அதே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தாங்க போட்டிருக்கோம். ஏன்னா அதே தான் இதில் வந்து ஸ்போக் வீல் வரதுனால அதே போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு அதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் வந்துருங்க. கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. டாப் மாடலுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட் வருதுங்க. அடுத்து இதில் அலாய்வில் வர மாடல் இருக்குன்னு சொன்னால் அந்த ப்ளூ கலரும் அந்த கிரே கலரும் அந்த அதோட எக்ஸோரூம் ப்ரைஸ், அலாய்விலோட எக்ஸோரூம் ப்ரைஸ் மூணு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி ஒரு ரூபாங்க. ரோட் டேக்ஸ் நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாய். இன்சூரன்ஸ் இருபத்தோராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய். இதோட ஆன்ரோட் ப்ரைஸ் நாலு லட்சத்தி இருபத் ரெண்டாயிரத்தி இரநூறுபாங்க. ஆன்ரோட் ப்ரைஸ் நாலு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுபா. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆப்ஷன் தான். டாப் மாடலுக்கும் லோ மாடலுக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து சில்வரில் குரோமில் வந்து ச வண்டிக்கு பம்பரும் சம்கார்டு வந்து சில்வர் கலர்லையும் கொடுத்துருப்பேன். இது எல்லாமே பிளாக்ல மாறும். அதனால இதில் வந்து ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா அதிகமாக ஆகலாம், கம்மியாகவும் ஆகலாம். அவ்வளோதாங்க வித்தியாசம் வரும். இதில் இருக்கிற இந்த எக்ஸோரூம் ப்ரைஸோட சாரி அலாய்வீல் மாடல் இதில் இருக்கிற இந்த ஆன்ரோட் ப்ரைஸோட நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அந்த ப்ரைஸை நம்ம சேர்க்கும்போது இதோட வண்டியோட விலை கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு ரூபாய் வருதுங்க. டாப் மாடலான அலாய்வீல் இல்லாத மாடல் அந்த டாப் மாடல் மிஸ்டர் கிளீன்னு சொல்கிறது அதோட விலை கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரும். நம்ம அலாய்வீல் போட்டோம்னா அதாவது அலாய்வீல் மாடல் வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா டிஃப்ரெண்ட் வரும். அலாய்வீல் மாடலும் நல்லாவே இருக்குது இந்த வண்டியில். நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அலாய்வீல் மாடல் கூட சூஸ் பண்ணலாம், பார்க்க நல்லாவே இருக்குது. டாப் மாடலான இந்த மாடலுமே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நீங்கள் வேறு வண்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அந்த வீடியோவும் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.